இங்கே பாருங்க, இது எங்கே படுத்துன்னு இருக்குன்னு கதவு தா சாத்திருக்கேன். எப்போ போனதும் தெரியல உள்ள ரூமில். இங்கே பாருங்க, எங்கடா இங்கேருந்து படுத்துன்னு இருக்க நீ? பாருங்க, சட்டையில துவச்ச துணியில் படுத்துன்னு இருக்கு பாருங்க. படுத்துன்னு என்னமா தூக்கம் தூங்கிட்டு நான் இப்போ எதாச்சும் அந்த ரூமுக்கு வந்து டவல் எடுக்கலான்ட்டு வந்து பார்த்தா இங்கே படுத்துன்னு இருக்குங்க. இங்கே படுத்துன்னு இருக்கான் பார்த்தியா அவனை? எங்கடா படுத்துன்னு இருக்க நீ? பாருங்க, என்னம்மா கொஞ்சிண்டு என்னம்மா அவனை யாரும் கேட்குறவங்களே இல்லை வர வர. இன்னும் எங்கே படுத்துன்னு இருக்க? அங்கே ஒன்று பாருங்க, மணி ரெண்டே ரெண்டரை மணி ஆயிடுத்து. இன்னும் தூக்கம் வருது பாருங்க அவனுக்கு. ரூமில் படுத்துன்னு இருக்காங்க. ரூம் அதுவும் கதவை சாத்திருக்கு. காத்தாலேருந்து ஒம்பது மணிலேருந்து படுத்துன்னு இருக்கான் பாருங்க. பாருங்க, என்ன வம்பு இழுக்கிறான். நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன் நான். இவனை என்ன செய்யலாம் பாருங்க. என்னம்மா ஆனந்தமாக தூக்கம் உனக்கு. எங்க எங்க எங்கே போய் படுத்துட்டு இருக்க நீ? ஏந்துக்கோடா நீ. இங்கே வந்து படுத்துண்டு பாரு, சட்டை துவச்ச துணியில் துவச்சி போட்டிருக்கேங்க, இன்னும் மடிக்கல பாருங்க, படுத்துட்டு இருக்கு பாருங்க. ஏந்துக்கோ நீ. யார் இங்கேருந்து உன்னை படுக்க சொன்னா? குச்சி எடுக்கலாமா? குச்சி எங்க? இங்கே குச்சி எடுறி. குச்சி எடுக்கக்கூடாதான் பாருங்க. ஏந்துன்ட்டாங்க. கதவை சாத்தி இருந்தது. திறந்தா இவன் இருக்காங்க உள்ள. லைட்டு போட்டானா எப்போ வந்து படுத்துனானே நான் பார்க்கவே இல்லை. இப்போ தான் நான் பார்க்குறேன். இந்த ரூமில் படுத்துட்டு இருக்கான். அவங்க உம்முக்குட்டி உம்முக்குட்டின்னு நான் கூப்பிட்றேன். உம்முக்குட்டி உம்முக்குட்டின்னு இங்கே வந்து படுத்துட்டு இருக்க நீ. என்ன என்ன உனக்கு அவ்வளோ இது? இங்கே வந்து படுத்துட்டு இருக்கியா? யார் கேட்டு இந்த ரூமுக்கு வந்தடா நீ? யார் யார் கேட்டு வந்த நீ? யார் கேட்டு வந்த? வந்த நீ எங்கே வந்தேங்கிறேன், எப்படி வந்தேங்கிறேன். இந்த ரூமுக்கு எப்படி வந்த நீ? ஆ எப்படி வந்த நீ? எப்படி வந்த? எப்படி வந்த? எப்படி வந்தாங்க? இவனை அடிக்கவே தோணலைங்க, கொஞ்சம் தான் தோன்றது. முடிக்கலாமா வேண்டாமா உன்னை? ஆ இன்னும் படுத்துன்னு இருக்க நீ. ஆ இங்கே வந்து படுத்துன்னு கொட்டாவிக்கு வேறு பார், கொட்டாவி பார், இப்படி விட்றான் பார். ஏ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.